கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து இன்னும் தம்முடைய மகிமையான செயல்களை விளங்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது அதன் பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார் என்று அங்கே சொல்லப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று இந்த சங்கீதக்காரன் உறுதியாக சொல்லுவதற்குரிய காரியம் என்னவென்று சொன்னால், இங்கே கர்த்தருடைய சத்தத்தை ஆமேன் கேட்கிற ஒவ்வொரு சிருஷ்டிகளும் அது நடுங்கவும் திகைக்கவும் அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்து தங்களை மாற்றிக்கொள்ளவும் அங்கே செயல்படுகிறது. அதை போல கர்த்தருடைய சத்தமாயிருக்கிற தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வசனங்களை யாதொரு மனிதன் அல்லது யாதொரு மனுஷர் அங்கே அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வினுடைய நிலைகள், அவர்களுடைய அவர்கள் இருந்த வளர்ந்த அவர்கள் பழகின எல்லா நிலைகளிலிருந்தும் அவர்கள் விடுவிக்கப்பட்டு தேவனுடைய அமை நோக்கத்தின்படி தேவ சிருஷ்டிகளாக, தேவனுக்குரியவர்களாக, தேவனுடைய விலையேறப்பட்ட அழைப்பின் பாத்திரங்களாக தேவன் அவர்களை பார்க்கிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களை கர்த்தரப்படி பார்க்கிறார். அவர்களுக்குத்தான் ஆண்டவராகிய தேவன் தம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்குத்தான் அமே அவர்களுக்கு முதலாவது பலன் கொடுக்கிறார், இரண்டாவது சமாதானம் கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய அமை பிள்ளைகள் என்கிறதை ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். என்றைக்கோ மனம் திரும்பினோம், என்றைக்கோ ரட்சிக்கப்பட்டோம், என்றைக்கோ கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தோம், அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதற்கு நம்மை ஒப்புவிக்கிறவர்களாகவும் நம்மை நம்மை புதுப்பித்து கொள்ளுகிறவர்களாகவும் காணப்படும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படியே கர்த்தர் நமக்கு அமீன் பலன் கொடுப்பது மட்டுமல்ல, சத்துவத்தையும் கொடுத்து நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆனால் தேவ ஜனம் இன்றைக்கு அமை பாவத்தை ஜெயிக்க பலன் இல்லாமல் போகிறது. உலகத்தை ஜெயிக்க தேவ ஜனத்திற்கு இன்றைக்கு பலன் இல்லாமல் போகிறது. பிசாசை ஜெயிக்க தேவ ஜனத்திற்கு இன்றைக்கு பலன் இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காதே காரணம். கர்த்தருக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் ஆண்டவராகிய தேவன் தேவ பிள்ளைகளுக்கு பலனையும் சமாதானத்தையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே சத்துருவையும் உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் உலகத்தினுடைய சகல வல்லமைகளையும் அதிகாரங்களையும் ஜெயிக்கத்தக்கதானே பலனுள்ளவர்களாய் மாறும்படிக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து தேவனுடைய அமை சித்தமதில் இணைவோம். கர்த்தராகிய தேவன் நமக்கு பலனையும் கொடுத்து சமாதானத்தையும் கொடுத்து இந்த உலகத்தில் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நேரத்திலே கூட கர்த்தாவே ஆண்டவரே, தேவன் தமது ஜனத்திற்கு பலனையும் சமாதானத்தையும் கொடுக்கிற தேவன். எப்பொழுது பலன் வருகிறது? கர்த்தருடைய சத்தமாகிய தேவ வார்த்தைகளுக்கு இணங்கும் பொழுது, செவி கொடுக்கும் பொழுது, அதற்கு கீழ்ப்படியும் பொழுது அது பலனாக மாறுகிறது. அந்த பலத்தினாலே இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் உலகத்தில் உண்டான எல்லாவற்றையும் ஜெயிக்க ஆண்டவர் பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை, சத்தமாகிய வார்த்தையை கவனிக்காதவன் உலகத்தை ஜெயிக்க பலனற்று போனவனாய், மாம்சத்தை ஜெயிக்க பலனற்று போனவனாய், பிசாசை ஜெயிக்க பலனற்று போனவனாய், தகப்பனே உலகத்தோடு உலகமாக பிசாசின் கிரியைகளுக்கு உட்பட்டு தங்களை கேடான வழிகளிலே நடத்தி கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறார்களே. தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை, உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்டு அதன்படி செய்து கர்த்தரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்வில் எதிர்கொள்ளுகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஜெயிக்கத்தக்கதான பலன் பெற்றவர்களாய் முன்னேற கர்த்தர் உதவி செய்யும். அப்படி கிருபை பாராட்டுகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.